The Chennai Silks in Christmas மற்றும் New Year sale. Let the celebrations begin.
கேள்விக்கு போங்க.
அடுத்தது சொல்லுங்க.
ஏன் இல்லங்க,
நான் இப்ப சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா? அண்ணா அதிமுக
இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் கேளுங்களேன் தயவு செய்து. அவரே கேள்வி கேட்டு ஒட்டுமொத்தம் அவருக்கு பொறுப்பு விட்டுட்டீங்க. நாங்க போடுற சண்டை பத்தாது, இன்னும் சண்டை போட்டு.
<laughs>
ஜெயக்குமார் மிகப்பெரிய அறிவாளி. அந்த அறிவாளிக்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை. தொண்டர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. பறிக்கப்பட்ட உரிமையை மீட்க வேண்டிய பொறுப்பு தொண்டர்களை, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் மாண்பு அவருடைய தொண்டர்களை காக்க வேண்டிய பொறுப்பு எங்களுக்கு இருக்கிறது. அந்த அந்த குழு அமைக்கப்பட்டது.
இந்த குழு நோக்கம் அதிமுக கைப்பற்றுவது. அதாவது இந்த மீட்பு குழுவினுடைய கடமையை அதிமுக வந்து அண்ணாவின் அண்ணனுடைய தலைமையில் ஒருங்கிணைப்பாளர் அந்த சட்ட விதிகள் படி காப்பாற்றுறதுக்கு அமைக்கப்பட்டிருக்கு இந்த குழு. ஆமா, நாங்க தான் வழக்கு இருக்க உச்ச நீதிமன்றம் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி. அதனால அந்த தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வரும். அது வரைக்கும் இந்த மீட்பு குழு போராடும்.
அடுத்த கேள்விக்கு போங்க.
அடுத்தது சொல்லுங்க.
ஏன் இல்லங்க,
நான் இப்ப சொன்னது காதுல விழுந்ததா இல்லையா?
உரிமைகளை மீட்கிற குழு தான்.
உரிமையை மீட்கிற குழுனா அதிமுக ஒருங்கிணைப்பாளர் அண்ணன், இணை ஒருங்கிணைப்பாளர் இந்த கட்சிக்கு இருந்தது, அதை தொடரணும் அப்படிங்கிறது தான்.
ரிசர்வ்டு வேற இருக்கு, ஜட்ஜ்மெண்ட் பெஞ்ச் அதுவும் இருக்கு, பெண்டிங் இருக்கு.
என்ன நீங்க என்ன சொல்றீங்க?
எத்தனையோ சார்பு அறிஞர்கள் எம்ஜிஆர் மன்றம், அம்மா பேரவை, அந்த மாதிரி.
சொல்லுங்க, டக்குன்னு சொல்லுங்க, ஏதோ கேள்வி கன்னத்துல கை வைக்காதீங்க.
கேளுங்க.
நீ வாங்க, முன்னாடி வாங்க.
நீங்க கே
இந்த பக்கம் இருந்து ஒருத்தர் கேளுங்களேன் தயவு செய்து. அவரே கேள்வி கேட்டுருக்கீங்க. ஒட்டுமொத்தம் அவருக்கு பொறுப்பு விட்டுட்டீங்க.
நீங்க கேளுங்க, அண்ணனை கேளுங்க.
சென்னையில வந்து புயல் பாதிப்பு ஏற்பட்டது. இப்ப தொடர்ச்சியா நான்கு மாவட்டங்கள்ல மழை பாதிப்பு இருக்கு. அரசினுடைய செயல்பாடுகள் எப்படி பாக்குறீங்க?
அரசியலுடைய செயல்பாடுகள் மிகவும் மெத்தனமாகத்தான் இருக்கிறது. அதை மக்கள் உணர்ந்திருக்கிறார்கள். சத்தம் போட்டு
மீன்வளத்துறை அமைச்சர்லாம் நேரில் போய் பார்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழக மீன்வளத்துறை அமைச்சர் போய் பார்க்கணும்னு சொல்றாங்க. எண்ணூர் கழிவு கலக்கப்பட்டதுல வந்து வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. இதுல உங்களுடைய இது இந்த நிதி ஆறாயிரம் ரூபாய், பன்னெண்டாயிரத்தி ரூபாய் நிதி கொடுத்துருக்காங்க. அரசு போதுமானதா இருக்குமா?
இருக்காது, இருக்காது, போதுமானதாக இருக்காது. மீனவருடைய வாழ்வாதாரம் பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் அந்த கடலில் கலக்கப்பட்ட அந்த ரசாயன கழிவு ஆயிலை எடுக்கின்ற பணி இன்னும் முடிவடையவில்லை. ஆகவே அவர்களுக்கு போதிய நிவாரணம் வழங்க வேண்டும். ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும்.
உங்களுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
எங்களுடைய நிலைப்பாடு தேர்தலில், நாடாளுமன்ற தேர்தலில் தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற குழுவாக நாங்கள் அந்த தேர்தலில் களப்பணியாற்றி தேர்தலில் நிற்கின்றோம்.
ஆறாயிரம் நிவாரணத் தொகை கொடுத்துட்டு இருக்காங்கல்ல சார், ஆறாயிரம் ரூபாய் நிவாரணத் தொகை கொடுத்துட்டு இருக்காங்க.
பாருங்க,
அதுக்கு டோக்கன்லாம் வழங்கப்பட்டிருக்கு. அதுல நிறைய முறைகேடு இருக்கு, முறையா சென்று சேரலன்னு சொல்லியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அந்த நிவாரணத் தொகை மக்களுக்கு நேரடியா கொடுக்கறது சரியா இருக்கு?
பொதுவாகவே நிவாரணங்கள் எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல், லீக் இல்லாமல் அதில் நேரடியாக கொடுப்பதுதான் நல்ல நடைமுறை.
சமீப
அவர் எதை கேட்கிறார்?
கூட்டணி சார், நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணி வியூகங்கள் எப்படி இருக்கும்?
கூட்டணி உறுதியாக கூட்டணி உண்டு. வருவதற்கு முன்னால், நாங்கள் சொல்வதற்கு முன்னால் உங்களிடத்தில் முதலில் சொல்லுவோம். சொல்லுங்கப்பா.
சார் சமீபத்துல செய்தியாளர் சந்திப்புல கூட
யாருமே சாப்பிடலையா? மெதுவா பேசுறீங்க, சத்தமா பேசுறீங்க.
இல்ல சார், இனிமே சாப்பிடலாம். இப்போ ஜெயக்குமார் அவர் சந்திச்சிருந்தாரு செய்தியாளர் சந்திப்புல. அப்ப சொல்லியிருந்தாரு, காங்கிரஸ் வந்து அவங்கள கூட்டணிக்கு சேர்றதா இருந்தா நாங்க கதவு திறந்துதான் இருப்போம் எந்த கட்சிக்குனாலும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஜெயக்குமார் மிகப்பெரிய அறிவாளி. அந்த அறிவாளிக்கு பதில் சொல்வதற்கு நான் தயாராக இல்லை.
அவர் தொகுதியிலே தோத்துட்டாரு.
நாற்பத்தி ஆயிரம் ஓட்டு வித்தியாசம்.
நாற்பத்தி ஐந்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல ஜெயக்குமாரை பொருட்படுத்துவதே இல்லை. நாங்க
நீதிமன்ற
நாங்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் யாருமே பொருட்படுத்துவதில்லை.
தொடர்ந்து சார் சார் தொடர்ந்து இப்போ நம்ம நீதிமன்றங்களை தொடர்ந்து நம்ம வந்து கே நீதிமன்றத்தை நாடுறீங்க, பின்னாடி வந்துட்டே இருக்கு. இது ஒரு தொண்டர்கள் மத்திய ஒரு சோர்வு ஏற்படுத்தாதா? இந்த நீதிமன்ற தீர்ப்புகள் ஒரு மாதிரி பின்னாடி இருக்கும்போது தொண்டர்களுக்கு ஒரு சோர்வு ஏற்படுத்தாது?
எத்தனை தீர்ப்புகள் எங்களுக்கு சாதகமில்லாத சூழ்நிலையில் வந்தாலும் ஒரு ஒரு தொண்டன் கூட சோர்வடையவில்லை. அவனுக்கு அதன் மூலமாக மிகவும் வேகமான ஒரு முன்னேற்பாடு தான் இருக்கிறது.
பாத்தீங்கல்ல,
அதே மாதிரி எதிர்கட்சி தலைவருடைய செயல்பாடுகள் விமர்சிக்கப்படுது. எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகள் எதிர் வட வட வடகிழக்கு பருவமழையில அவர் நேரடியா அவர் களத்துக்கு அதிகமா வரலன்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த எண்ணூர் பகுதியில் போய் நேரில் பார்க்கலன்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவரா அவர் கடமை தவறிட்டார்னு நினைக்கிறீங்க?
பொதுவாகவே ஒரு இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டால், புயல், வெள்ளம், மழை, சுனாமி, இவை இந்த சூழ்நிலை ஏற்பட்டால் களத்தில் இறங்கி பணி செய்ய வேண்டிய கடமை அரசுக்கும் எதிர்கட்சிகளுக்கும் இருக்கிறது. அதை யார் சரியாக செய்யவில்லை என்று சொன்னால் விமர்சனங்களை அவர்கள் ஏற்றுக்கொள்ளதான் வேண்டும்.
களத்துல வரலன்றது உங்க பார்வை என்ன? எதிர்கட்சி தலைவர் அவர் வரல அப்படிங்கிறது.
நாங்க போடுற சண்டை பத்தாது, இன்னும் சண்டை போடுங்க.
உங்க பார்வை என்ன? அவரே வீரர் உங்க பார்வை.
கொடநாடு வழக்குக்கு நேரடியாக விசாரணைக்கு அழைத்திருக்கிறது.
பொதுவாக தமிழக மக்களுக்கு செய்திகளை கொண்டு செல்வதில் பத்திரிகைகள், ஊடகங்கள் தான் மிகப்பெரிய பங்கு ஆற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய நிலைப்பாடு, உங்களுடைய யூகங்கள், நடைபெற்ற இயற்கை சீற்றத்தில் அரசினுடைய செயல்பாடு என்ன, எதிர்கட்சிகளுடைய செயல்பாடு என்பதை நீங்கள் தான் அறுதியிட்டுக் கூற வேண்டும்.
மக்கள் மக்களிடத்தில் எடுத்து சொன்னோம். சரி.
அதானே கோடி நமஸ்காரம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.